ஹலோ கைஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நான் காய்கறி வாங்கின கதையை தான் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இன்றைக்கி காலையில் வீட்டோட தேவைக்காக கொஞ்சம் காய்கறி வாங்குறதுக்காக உழவர் சந்தைக்கு போயிருந்தேன். இந்த உழவர் சந்தை எங்கே செயல்படுதுங்கிறத நான் பின்னாடி ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு அதோட லொக்கேஷனையும் அதோடைய லாட்டிடியூடையும் நான் போடுறேன். இந்த உழவர் சந்தையில் காய்கறி வாங்குறது கொஞ்ச நாளாகவே இதை வந்து நான் பழக்கமாக்கிட்டு வரேன். ஏன்னா அங்கே காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அந்த காய்கறிகள் வந்து அங்கே நல்ல முறையில் வந்து கிடைக்குது. இந்த மாதிரி வந்து நமக்கு ஆரோக்கிய உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான காய்கறிகளை வந்து இந்த மாதிரி நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்லேயோ உழவர் சந்தையிலையோ வாங்குறத வழக்கமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே வந்து காய்கறிகள் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி நாம் என்னென்ன காய்கறி வாங்கணும், என்னென்ன வந்து எப்படி என்னென்ன விலையில் வாங்கணுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம். வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறி தேவை. அது வாங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா உழவர் சந்தைக்கு வந்திருக்கோம். அப்படியே வரிசையாக பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் இருக்குது. நமக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வாங்கணும். அப்படியே பார்க்கலாம்.
எப்போ வேணாலும் எதுவும் இல்லைன்னு சொன்னாங்களாங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா வரிசையாக கடைகள் தான். இல்லை, எனக்கு தேவையான ஐட்டங்கள் எந்த இடத்துல இருக்குது அப்படியே பார்க்கலாம். இல்லைங்க இல்லைங்க வாழைப்பழம் இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா பூச்செடிகள், வாழைப்பழம். வாங்க உமா, இதோ வரேம்மா. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இங்கே. அதுதான் உழவர் சந்தையோடைய சிறப்பு. இந்த அம்மா எல்லாம் நல்ல பொருள் தாம்மா, எல்லாமே நல்ல பொருளாக தான் விற்கிறீங்க. எனக்கு கொஞ்சம் காய்கறி வேணும்.
அரை கிலோ முப்பது ரூபா. இருபது ரூபா.
வெண்டைக்காய் இருக்குது, அதனால் நமக்கு வெண்டைக்காய் தேவைப்படாது. இது என்ன? இது பீக்கங்காய் தானம்மா? பீக்கங்காய். இது இது புடலங்காய்.
கீழே கட்டி சொரக்கா
நெல்லிக்காய் நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் எப்படிம்மா விலை கொடுக்குறீங்க?
அரை கிலோ முப்பது ரூபாய்,
கத்திரிக்காய் எவ்வளோ விலை கொடுக்குறீங்க?
கால் கிலோ இருபது ரூபாய்.
காலு கிலோ இருபதா? கொஞ்சம் பிஞ்சியாக பார்த்து நல்ல கத்திரிக்காயாக கொடுங்க. ஒரு காலு கிலோ போடுங்க. எப்பவும் இருபது ரூபா தான் விற்கிறீங்களா? விலை ஏறி போச்சா?
நேற்று ஏறி இருக்குது.
நேற்று ஏறிடுச்சா? காய்கறி விலையெல்லாம் ஏறுதான்.
கால் கிலோ முப்பது, கால் கிலோ நேற்று முப்பது. ஒரு நாளைக்கு ஒரு விலையாக இருக்குது.
ம் ஓஹோ, காலு கிலோ கத்திரிக்காய் இருபது ரூபா சொல்கிறாங்க. ஓகே, சரிம்மா, இந்தாங்கம்மா பை.
பை பெருசாக இருக்குது, ஆனால் காய் கொஞ்சம் தான் வாங்க போகிறேன். இருந்த பையை தூக்கிட்டு வந்துட்டேன். சரிம்மா, இது எப்படி கால் கிலோ?
இது நாற்பது,
இது வந்து அவரைக்காய். இது என்ன அவரைக்காய்? நாட்டு அவரைக்காய்.
நாட்டு அவரை, அது தட்டாவரை.
இது எவ்வளோ சொல்கிறீங்க?
நாற்பது ரூபாய் கால் கிலோ, இது முப்பது ரூபா கால் கிலோ.
ஓஹோ, நாற்பது ரூபாயா கால் கிலோ? ஓகே.
சாம்பாருக்கும் போடலாம்.
அந்த பச்சை மிளகா, அது என்ன பச்சை மிளகா?
இதுன்னா நாட்டு மிளகா
ஆ, அது ஒரு பத்து ரூபாய்க்கு போடுங்கம்மா.
அப்புறம்
ஆ சரி. இது என்ன பாவக்காய்?
நாட்டு பாவக்காய் முப்பது ரூபா கால் கிலோ.
இது எப்படி விலை? சரி கொடுங்கம்மா, இது கொடுங்க. முப்பது ரூபா கால் கிலோ நாட்டு பாவக்காய்.
செல்லில் பார்க்குறாங்களா?
நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், காய்கறிலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதேன்னு சொல்லிட்டு.
ம் ம். அப்புறம்
அப்புறம் அப்புறம் வெண்டைக்காய் இருக்குது, கொத்தரங்காவும் அன்றைக்கி வாங்கிட்டு போயாச்சு. இ- இஞ்சி கால் கிலோ கொடுங்கம்மா. இஞ்சி என்ன விலை?
முப்பது ரூபா கால் கிலோ.
கால் கிலோ முப்பது ரூபா. நல்லா இருக்கிறதா கொடுங்க. நல்லா இருக்குல்ல? நல்லா தான் இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. போடுங்கம்மா. என்ன எடை? தங்கம் மாதிரி எடை. ஆ கரெக்டாக கரெக்ட் கரெக்ட் கரெக்டாக கரெக்டாக கரெக்டாக.
இல்லைம்மா, அது இன்னும்
ம்
நெல்லிக்காய் போட்டால்
நெல்லிக்காய் இருக்குமா? நெல்லிக்காய் இருக்குது, அன்றைக்கி வாங்கிட்டு போனது இருக்குது.
மாங்காய், பீக்கங்காய், புடலங்காய்,
எனக்கு இதுக்கப்புறம் வெங்காய தக்காளி வேணும் கொஞ்சம். நான் அது இங்கே இல்லைல்ல, நான் பார்த்து வாங்கிக்கிறேன்.
அது பச்சை போடு,
பச்சை போர்டு எங்கே இருக்குது? பச்சை போர்டு சரி, நான் அங்கே போய் பார்க்குறேன்.
பச்சை பச்சை போடு.
போதும், இதை அப்படியே கணக்கு பண்ணுங்க.
அது ஒரு முப்பது, இது ஒரு பத்து, நாற்பது, நாற்பது ஒரு இருபது, அறுபது, அறுபது ஒரு முப்பது, தொண்ணூறு.
ஆ நாற்பது. ம் ம்
அப்புறம் நான் வாங்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான், தொண்ணூறு தான். சரி ஓகே, தொண்ணூறுரூவா. ஓகே, இந்தாங்க.
பத்து ரூபாய் நீங்கள் வச்சுக்கிறீங்களா?
பத்து ரூபா வேணுமாம்மா? பத்து ரூபாய் இந்தாங்கம்மா, பத்து ரூபா இருக்கு. ஓகே, அடுத்த காய்கறிக்கு போவோம். இங்கே எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை அது இல்லைம்மா, அது இல்லை அது இல்லை. போட்டா பழம் எங்கேயோ பார்த்தேன். சரி, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. என்ன செய்யுது? வாங்கியாச்சு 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 வாங்கியாச்சு. கொய்யாக்கா சூப்பர்.
சரி, ஒரு கிலோ நானே பொறுக்கி போடவா? என்னம்மா அது? சரிம்மா, நான் வேறு கடை பார்க்குறேன். ஐம்பது ரூபான்னு இப்போ தானம்மா கொடுத்தீங்க அவங்களுக்கு? இதோ வாங்கின்னு போகிறாங்களே. சரி சரி, ஓகே, பரவாயில்ல. ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் போடுறாங்களா? கிலோ அறுபது ரூபாயா? ஆனால் ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் ஒரு கிலோ எப்படி நிறுத்தி கொடுக்குறாங்கன்னு தெரில. ஒரு கிலோ சப்போட்டா பழம் அறுபது ரூபா சொல்கிறாங்க. நாற்பது ரூபாய்க்கு வாங்க ஆரம்பித்தா இப்போ அறுபது ரூபாய்க்கு வந்து நிற்கிது. நம்ம தேடி வந்த காய்கறிகளில் சிலது இங்கே இல்லை. ஆ, ஒன்றும் இல்லைம்மா. ஐயா இருக்கு ஐயா, மரம் இருக்குது ஐயா. இதை எப்படிம்மா கொடுக்குறீங்க விலை?
இதுவா? இது வந்து அரை கிலோ நாற்பது ரூபா கொடுக்குறோம், ஒரு கிலோ எழுபது ரூபா கொடுக்குறோம்.
ஓகே, ஒரு கிலோ வாங்கினா எழுபது ரூபாயா? இது என்னது, பைத்தங்காய் இல்லையா?
பைத்துங்க.
சரி சரி, ஒரு கிலோ கொடுங்கம்மா. அரை கிலோ வாங்கினா நாற்பதாம், ஒரு கிலோ வாங்கினா எழுபது ரூபாயா? கவரில் எடையை போட்டுட்டு கவர் இல்லாமல் இதில் கொட்டிடுங்க பையில். கவர் வேணாம் எனக்கு, எடை போடுறதுக்கு மட்டும் அதை யூஸ் இல்லை. ஆ சரி, எடை போட்டுட்டு இதில் கொட்டிடுங்க.
இல்லை, அதில் எடுத்து தரேன்.
சரி, அப்போ போடுங்க.
கவரில் போட முடியாதுன்னு
ஆ சரி, அப்போ சரி. அள்ளி போடவே கஷ்டமாக இருக்கும், அது உள்ளே ஒவ்வொன்றா திணிக்கிறதுக்கே இல்லை.
ஈஸியாக இருக்கும்.
சரி, இது எப்படி நல்லா சீசன் ஆகிருக்கா? நல்லா முத்தி இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு பார்க்கும்போது. ஓகே, அப்படியே போடுங்கம்மா.
தம்பி இல்லாத அப்பா வரமாட்டாரு.
இந்தாங்க, இதை திறந்து அதில் போடுங்க. ஓகே, எழுபது ரூபா பைத்தங்காய் வாங்கியாச்சு நமக்கு.
நெல்லிக்காய் வேணுமான்னு
நெல்லிக்காய் இருக்குமா வீட்டில்? கொஞ்சம் இருக்குது.
கால் கிலோ.
நெல்லிக்காய் அன்னைக்கு வாங்கிட்டு போனதே இருக்குது. இந்தாங்க
என்ன இருபது ரூபா வச்சு
இந்தாங்கம்மா.
ஓகேவா?
ஓகே, ஆ இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறியில் சிலது வந்து நம்ம இந்த கடையில் வாங்கினோம். இங்கே வந்து வெங்காயம், தக்காளி, வந்து கேரட்டு. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து கால் கிலோ வந்து பதினாறு ரூபாயாம். நாம் ஏற்கனவே வாங்கின கடையில் என்ன விலைக்கு வாங்கினோன்னு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா இப்போயே எனக்கு மறந்து போச்சு. சரி ஓகே, என்ன பண்ணுறது, ஒரு கடைக்கு ஒரு கடை இவ்வளோ வித்தியாசம் இருக்குது விலை. நமக்கு வந்து இன்னும் என்ன தேவைன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கணும். தேங்காய் இல்லைம்மா, இப்போ தேங்காய் இருக்குது, வேணாம், அப்புறம் வாங்கிக்கிறேம்மா. வெங்காயம் தக்காளி வேணுமே. இது வெங்காயம் தக்காளி வாங்கிட்டோம். கருவேப்பிலை கொத்தமல்லி சரி, அதை என்ன பார்த்துக்கலாம். இது வந்து கருவேப்பிலை புதினா கொத்தமல்லி கடை. இந்தாங்க, சேஞ்ச் இருக்குல்ல. பத்து ரூபாய்க்கு கேட்டேன், எவ்வளோ நிறையா கொடுத்துருக்காங்க பாருங்கள். கொடுங்க.